வணக்கம். நன்றி. அப்போ அதில் நோட்டீஸில் நூல் வெளியிடுபவர் திரு அஜாஸ்ன்னு போட்டிருந்து, நான் தான். ஆனால் அது என்னால் வந்து குறித்த நேரத்தில் வர முடியல. நான் காலையில் சுசில ஃபோன் பண்ணி பேசினேன்னா எனக்கு நீ வர முடியாத சூழல் மக்களே, எனக்கு கஷ்டம் அப்படின்னு ஒரு சில எனக்கு வர முடியாத சூழல். ஆனால் இவருக்கு வீட்டில் இருந்து கிளம்பும்போது ஒரு ஒன்றரை மணி ஆகிட்டு எனக்கு எனக்கு கண்டிப்பாக எனக்கு வரணும்னு ஆசை. பொதுவாக நான் நேரம் காலம் தவற மாட்டேன். என்னுடைய நான் ஒரு கணித ஆசிரியர். என்னுடைய வகுப்புக்கு எட்டரை மணி கிளாஸுக்கு ஒரு செகண்ட் லேட்டாக வந்தால் கூட நான் விளையாட மாட்டேன். அது சுசிக்கு தெரியும், விளையாட மாட்டேன். அந்த அளவுக்கு நான் அதுல இருந்து ரொம்ப கவனமாக இருப்பேன். பட் இன்னைக்கு இந்த நிகழ்வுல எனக்கு என்னுடைய மாணவி சுசியுடைய நிகழ்வுக்கு நான் லேட்டாக வந்திருக்கேன். அது ஃபஸ்ட் அவர்கிட்ட சாரி கேட்டுடுவேன், சரியா? சரி. அப்போ இந்த புத்தகம் பற்றி உமணர் வாழ்வியல், அந்த உப்பை பற்றி ஒரு சிறிய ஒரு புரட்சி ஏற்பட்டது. எப்படின்னா கொரோனா காலத்தில். ஆமாவா இல்லையா? என்ன புரட்சி ஏற்பட்டது கொரோனா காலத்தில்? எல்லாருமே அவங்க சொன்னது என்னம்மா? கவனிக்கல. இல்ல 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 இந்த கொரோனா கோவிட் காலம், கொரோனா இல்ல, கொரோனா பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்தது. அதே நேரத்துல எல்லா டாக்டர் சொன்ன என்னன்னா, நீங்க எழுமுன உடனே அந்த காலை அந்த இது அந்த தொண்டை வலி வந்தா லைட்டை இளஞ்சூட்டில் கல்லுப்பை போடுங்க. குடிப்பு சொல்ல என்ன சொன்னாங்க? கல்லுப்பு போட்டு வாயில போட்டு கொப்பளிங்கன்னு சொன்னாங்க. சொன்னாங்களா? அதே மாதிரி ஆவி பிடிக்கும் போதும் பொடிப்பு போடாதீங்க, எதை போடுங்க? கல்லுப்பை போடுங்கன்னு சொன்னாங்க. கரெக்டா இல்லையா? ஸோ ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுது. அந்த டைம் தான் எல்லா மக்களும் என்ன பண்ணாங்கன்னா கல்லுப்பு, நிறைய கடைகளில் கல்லுப்பு வியாபாரம் அதிகமாக நடந்தது. ஆனால் கால மாற்றத்தில் எல்லாரும் மேலேயும் நம்ம வந்து ஒரு மறதியின் காலமாக திரும்பவும் இங்கே போயிட்டோம், பொடிப்பு. ஆனால் இப்போ இந்த புரிய அது ஒரு சிறிய புரட்சி, இது ஒரு பெரிய புரட்சி நினைக்கிறேன் இந்த உமணர் வாழ்வியல். இது திரும்பவும் நம்ம அந்த கல்லுப்பு உடைய பயன்பாட்டுக்கு நம்ம எடுத்து செல்கிறது. அந்த இந்த உமணர் வாழ்வியல் புத்தகம் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த நான் நினைக்கிறேன். இதை அதை சார்ந்த மாதிரி இந்த இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கும்போது, எல்லாரும் படிக்கின்ற பொழுது, இந்த உமணருங்கிற வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப புதுசு. அவன்கிட்ட புத்தகம் எழுதின உடனே உமணருங்கிற வார்த்தை எனக்கு அப்போ தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் உமணருங்கிறதுக்கு மீனிங்கே புரிஞ்சுது. அப்போ நம்ம நன்றி. அப்போ ரெண்டாவது அவங்க என்ன ஒரு கருத்து சொன்னாங்கன்னா, புத்தகத்தை வாங்கு வாங்குன்னு சொன்னாங்க. புத்தகங்களை வாங்குங்க, புத்தகங்கள் படிக்கீங்களா ஃபஸ்ட்டு? அது என்னுடைய கொஸ்டின். இப்போ இந்த சிறிய பையன் வந்திருக்காங்க, இத்தனை புக்கு புக்ஸ் படிக்காம வீட்டில் வாங்கி தராங்களா? உனக்கு புக் வாங்கி தராங்களா? வாங்கி தரல, அப்படிதானே? வாங்கி கொடுத்தே கிடையாது. உனக்கு வந்து செல்ஃபோன் கையில் தராங்களா விளையாடுறதுக்கு? அவன் தராட்டியும் வாங்கிடுவான், உண்மையா இல்லையா? அப்போ இந்த காலகட்டத்தில் சிறுவர்களே இல்லை, சின்ன பசங்கிட்ட மட்டும் கிடையாது, எல்லார் கையிலும் அதிகமாக இருக்கு. என்னதான் இருக்குன்னா இருக்குது, செல்ஃபோன் தான் இருக்குது. நம்ம சாப்பிடும் போதும் சரி, இப்பவும் சரி, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஏதோ தென்படுறது கடிச்சிட்டுன்னு பார்த்தா வண்டா இருக்கும் வாயில. ஏன்னா நம்ம சாப்பாட்டை நான் பார்த்துட்டு இருக்க மாட்டோம், செல்ஃபோனை பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருப்போம், இல்லை டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆமா இல்லையா?
நம்முடைய சாப்பிட்ற நேரத்தில், நம்ம உணவுற நேரத்தில் அதிகமான பேர் டிவி பார்ப்பாங்க, இல்லை செல்போன் பார்ப்பாங்க. இது வந்து நைன்டி நைன் பர்சன்ட் மக்கள் அதிகமாக பயன்படுத்தி இதுதான். உண்மைதானே இது? எங்கள் வீட்டில் சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் வீட்டில் சின்ன சின்ன கதை புத்தகம் வந்துடும், விவிலிய புத்தகங்கள், கதை புத்தகங்கள் அசிசில் கிடைக்கும். அது வந்து படிக்க வைப்பாங்க சின்ன வயசுல. இப்போ சின்ன வயசுல நாங்கெல்லாம் வந்து எங்கேயா வெளியே போகும்போது கடலை நிலக்கடலாம் போட்டு கவர் தருவாங்க தெரியும், பேப்பர்ல மடக்கி தருவாங்க. சாப்பிட்டு முடிச்சு அந்த புக்கை வந்து அந்த பேப்பரை படிப்போம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதிகமாக டிவியும் இல்லை, அலைபேசியும் இல்லை. இப்போ இந்த காலத்தில் அந்த பிள்ளைகள் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. நீங்கள் வந்து நாங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணோம், புக்ஸ் படிப்போம், நாங்கள் கதை புக்கு படிப்போம். இப்போ கடை சொல்லுவாங்க, நான் ராணி குமுதம் படித்தேன். அவருக்கு இப்போ ஒரு புது லேட்டஸ்ட்டாக ஒரு படம்
பொன்னியின் செல்வன்.
பொன்னியின் செல்வன் புத்தகம், கல்கியில் நிறைய நிறைய புத்தகங்கள் கிடந்தானே. அந்த கதையெல்லாம் நாங்கள் உட்கார்ந்து உட்கார்ந்து படிப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா அவன் தாத்தா பாட்டிமார்களும் அம்மா அம்மார்களும் பெரிய அம்மாரும் எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க. இப்போ உள்ள பிள்ளை படிக்க வைக்க நம்ம அந்த புரட்சி உருவாக்கணும். நீங்க என்ன பண்ணீங்கன்னா பிள்ளைகள்கிட்ட வந்து பெரிய பெரிய புக்கு தான் வாங்கி கொடுக்க அவசியம் கிடையாது. பதினைஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு எல்லாம் எல்லா கடைகளிலுமே புத்தகங்கள் கிடைக்குது. நீங்க என்ன பண்ணா அதுக்கு நீங்க பல புத்தகம் வந்தீங்கன்னா உடனே இது வந்து சமுதாய புரட்சி ஏற்படுத்துற புத்தகங்கள் பிள்ளைகள் அப்படி தேவை கிடையாது. சிறு சிறு கதை புத்தகங்கள் வாங்கி கொடுங்க, அவனை படிக்கக்கூடிய எண்ணத்தை உருவாக்குங்க. சின்ன சின்ன புத்தகம் புத்தகங்கள் பத்து ரூபாய், பதினஞ்சு ரூபாய், இருபது ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் நிறைய புத்தகங்கள் கிடைக்குது. இப்போ நாகர்கோவிலில் புத்தக திருவிழா நடைபெற்றது. எத்தனை பேர் போனீங்க? புத்தகம் வாங்கினீங்க? தெரியாது. அந்த அவேர்னஸ் நம்மகிட்ட இல்லை. ஏன்னா நமக்கு இங்கே அவங்க கொண்டு செல்லல, அது கவர்மெண்டுடைய ஃபால்ட். அதை நம்ம சொல்லலாம். ஏதோ கடமைக்கு அவங்க நடத்துறாங்க, நமக்கு அந்த கதைகள் இந்த காதில் வரல, வந்தாலும் நம்ம வந்து வெளியே பகிர்ந்து உள்ளதும் கிடையாது. அது ஒரு பெரிய விஷயம் நினைக்க கிடையாது. சரியா? இந்த சமுதாயத்தை மாற்றணும், ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும்னா பெரிய பெரிய புரட்சியாளர்களும் சரி, பெரிய பெரிய ஆட்கள் உருவா என்ன காரணம்னா இந்த புத்தகங்கள் தான் காரணம். இந்த புத்தகங்கள்லாம் ஒவ்வொருத்தரையும் மாறுச்சு. நீ எந்த யாருடைய பெரிய பெரிய அறிஞர்களை பாருங்க, எல்லாரும் சொல்லுடைய வார்த்தை என்னன்னா புத்தகங்களை நம்ம மாற்றுது, புத்தகங்களை நம்ம மாற்றுதுன்னு சொல்றாங்க. அது எல்லா புத்தகங்களும் படிக்கணும், எல்லா புத்தகங்களும் படிக்கணும். ஒவ்வொரு எழுத்தாளர்களும் ஒவ்வொரு விதமாக எழுதுவாங்க. இப்போ முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்திருக்காங்க, நீங்க எழுதுறாங்க. நான் இந்த விழாவுக்கு நீங்க வந்து வந்து இந்த எல்லாம் நிரம்பி இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஒரு புத்தக வெளியீட்டாளராக வந்திருக்கீங்க. அப்ப இந்த இந்த நிகழ்வு விட்டு நீங்க வெளியே போகும்போது உங்களுடைய எண்ணத்தை என்ன இருக்கணும்னா, நம்முடைய சமுதாயம், நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள் இன்னும் வருங்காலம் நல்ல நிலை இருக்குன்னா நல்ல புத்தகங்களை வாங்கி கொடுக்கணும். போனை தூக்கி அவாய்ட் பண்ணணும். ஃபோன் பயன்படுத்த அதிக அவாய்ட் பண்ணிட்டு புத்தகங்களை வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளைகளை புத்தகங்களை படிக்க வைங்க. நான் சொல்ற கருத்துக்கள் சரிதானா? கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். சரியா? அது எல்லா விதமான புத்தகங்கள், கதை புத்தகங்களாக தான் பிரச்சனை கிடையாது. சின்ன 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 நீதி நெறி கதைகள், சின்ன சின்ன கதைகள் புத்தகம்லாம் வாங்கி கொடுங்க. சொல்ல புரியுதாமா? அப்ப ரெண்டாவது, இந்த புத்தகங்களை வந்து எனக்கு எழுத வந்து என்னுடைய மாணவி சுசு என்னுடைய மாணவியாகும், பத்தாம் வகுப்புல என்னுடைய மாணவி. அவ பத்தாம் வகுப்பு என்ன என் கண்ணில் நினைக்கிறது, அதாவது சிறிதாக கோவப்பட்டாலும் சரி, யாராவது கோவப்பட்டாலும் அவ கண்ணில் வந்து கண்ணீர் முட்டிட்டு நிற்கும். எப்படிதான் வருதுன்னு தெரியாது, டக்குன்னு வந்துடும். அப்ப ஏன் இந்த அளவு நான் என் மைண்ட்ல வந்து அவளை வந்து அந்த குழந்தையா தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப இன்னைக்கு அந்த அவ அந்த இது அவ ஒவ்வொரு படிப்பும் படிக்கும்போது சொல்லுவா, என்கிட்ட சொல்லுவா, நான் சார் நான் இந்த இது படிக்க படிக்கேன்னு. அவ புத்தகம் எழுதிருக்கான்னு சொன்னோன்னே என்னால அப்படி அப்படி ஒரு மகிழ்ச்சி வரும். எல்லையற்ற மகிழ்ச்சி சொல்லுவாங்கல்ல, ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு சந்தோஷம் ஆனது. ஏன்னா என்னுடைய மாணவி ஒரு எழுத்தாளராக அவ வந்து அவதரித்திருக்கான்னா அது எனக்கு பெருமை, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுல. அது வந்து சுசி என்பது எனக்கு ஒரு ஸ்பெஷல் அவ எப்பவுமே. அப்போ அவளுக்கு ஒரு எனக்கு இந்த நிகழ்வுக்கு அதனால இங்கே நான் ஓடி ஓடி வந்தது சுசிக்காக தான். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம சார் இந்த புத்தகம் இது ஆதாம் ஏவாள் பதிப்பகம் எழுத்தாளர். இந்த இடத்துல எனக்கு இவங்களை வந்து நான் சொல்லி ஆகணும். ஏன்னா என் மாணவியை வந்து வெளியே கொண்டு வந்தது இவங்க தான். இவங்க மட்டும் கிடையாது, இவங்க இவளை மட்டும் கிடையாது, நிறைய பேர். இவர் வந்து திருத்தமிழ் தமிழர் வந்து ஒரு வக்கீல், அட்வொகேட், அடுத்தனா வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞர் என்பதை விட சமூக போராளி, சமூகத்தில் நடக்கக்கூடிய பல கேடுகட்ட சில விஷயங்களை வந்து தட்டி கேட்கிற ஒரு மனிதர்னா அவர். அவர் எப்பவுமே என்ன ஃபோன் பேசும்போது எப்பவுமே பேசும்போது என்ன சொல்லுவாங்க, அஜா சார் நீங்களும் ஒரு புத்தகம் எழுதுங்க, நீங்க ஒரு புத்தகம் எழுதுங்க எழுதுங்க எப்பவும் சொல்லுவாங்க என்ன. அதே மாதிரி நிறைய பேர் புத்தகங்களை எழுத வந்து அவங்க வந்து தூண்டுகோலா, அதாவது ஏற்றி வச்சிருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு எல்லாரையும் புத்தகம் எழுத வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப என்ன கரெக்டான வார்த்தை வரல, என்னன்னா எழுத்தாளராக மாற்றுவதில் அதிக அக்கறை கொண்டு, அதுவும் நம்ம சமுதாய மக்கள், கடற்கரை மக்கள், அவங்களோட இதுல நல்லா அதிகமான வார்த்தை வரும், கடற்கரை மக்கள் நிறைய பேர் எழுத்தாளராக உருமாறணும், ஏன்னா ஒரு மாற்று ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு. நேற்று முன்தினம் ஒரு நிகழ்வு நடைபெற்றது. என்ன நிகழ்வு திரும்ப பார்ப்போம். ஆஹ் அதுல வந்து என்னன்னா, அதுல வந்து ஒரு மாற்றம் நிகழுமா அப்படிங்கிறது வந்து நிகழனா அந்த ரிசல்ட் வரும்போது எனக்கு தெரியும் அந்த மாற்றம். ஆனா அதை நிறைய பேர் ஓட்டு போட வந்தவங்க, நிறைய பேர் ஓட்டு போட்ட மக்கள் எல்லாருமே, எல்லாரும் கண்களுமே என்னுடைய பார்வையில் நான் பார்க்கிறேன். நம்மளுடைய நமக்கு எல்லாருக்கும் எது எல்லா உயிரினங்களுக்கும் இல்லாத ஒரு அறிவு, ஏழாவது அறிவு என்னது? ஆறாவது அறிவா? ஏழாவது அறிவு, ஆறாவது அறிவா? ஆறு ஏழு எட்டு எத்தனை பெரிய பகுத்தறிவு, ஆறாவது பகுத்தறிவு நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த பகுத்தறிவானது மூடப்பட்டு கண்கள் மறைக்கப்பட்டு ஒரு சில கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு சில பேசுற பேச்சிலேயே மயங்கி ஒரு மாய தோற்றத்துல தான் நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டாங்க. எல்லாரும் வந்து சிந்தித்து செயல்பட்டு இந்த ஆள் தான் வரணும், இவங்க தான் வரணுங்கிற மாதிரி அவருடைய உண்மையான எண்ணங்கள், உண்மையான கருத்துக்கள் ஒவ்வொரு என்ன பண்ணியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்வாங்க, அந்த திறமைகள் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்து வந்து ஓட்டு பேர் அதிகம் பேர் போடவில்லை. இது என்னுடைய கருத்து. ஆனால் இது உண்மையும் கூட, இல்லை எந்த தவறும் கிடையாது. ஆனால் இந்த மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இன்னும் அடுத்த எலெக்ஷன் ஏதாவது வரும்போது நம்ம வந்து எல்லாரும் சிந்தித்தவர்களாக நம்மை ஆள்பவர்கள் நம்முடைய சந்ததிகளை எதிர்காலத்தில் எந்த சூழலிலும் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு மகிழ்ச்சியாக மனமகிழ்ச்சியாக வாழணும்னா நம்முடைய ஆள்பவர்கள் நல்ல ஒரு சிந்தனையாளர்களாக நல்லவர்களாக வரணும்னா அந்த இடத்துல வந்து நாமளும் மாறணும்னா புத்தகங்களை நிறைய புத்தகங்களை வாங்க, படிங்க, சிந்தியுங்க, சிந்தித்து செயல்படுங்க. நாளை உலகம் நல்ல உலகம் மாறும். என்னுடைய மாணவி இன்னும் வருங்காலங்களில் அதிக புத்தகங்கள் எழுதி பேரும் புகழும் பெற்று அவள் வாழ்வாள் அண்ட் பேரும் புகழ்வாள் என்று கூறி ஒரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.